Hi friends, viral கல்யாணத்தோட second part இது. முதல்ல இதை பாருங்கள். கல்யாண மண்டபத்தையே தெறிக்க விட்டது இந்த பையனோட மூமெண்ட்ஸ் தான்.
என் வாசல் தாண்டி வந்து என் வாசம் வாங்கி போயா.
மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டாக கல்யாண மண்டபத்தில் எல்லாரோட பார்வையும் இந்த பையன் மேலே தான் இருந்தது. அவ்வளோ ஃபன்னாக இருந்தது. ஒரு டிஜே வச்சு ஒரு ஃப்ரெண்டோட கல்யாணத்தை வந்து இவ்வளோ அதகலம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டோம். ஃபைனலாக மாப்பிள்ளையும் பொண்ணையும் இங்கே கூட்டிகிட்டு வந்து ஆட வச்சு அவங்கள சந்தோஷப்படுத்துனாங்க பாருங்கள். செம கலக்கலாக இருந்துச்சுங்க. இப்படியெல்லாம் கூட கல்யாணத்தில் அட்ராசிட்டி பண்ண முடியுமா, இப்படியெல்லாம் கூட அந்த மாதிரி என்ஜாய் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்தில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எவ்வளோ ஃபன் வேணுமோ அவ்வளோ ஃபன் இருந்தது. எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கூஸ் பம்ப்ஸ் சொல்கிறாங்களா அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்ஸ் அங்கே இருந்தது. செம கலக்கலுங்க அந்த கல்யாணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிடாதீங்க. இன்னும் வர்ற வீடியோவில் இன்னும் அட்டகாசம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ப்ளீஸ். இன்னும் வர்ற வீடியோக்குள்ளே பொண்ணு மாப்பிள்ளையோட அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் காத்திருக்கு. மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.